ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சுக்கிர பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. புத்தாண்டு ஆரம்பமே நல்லா இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. 2025 அமோகமாக இருக்கும். 2025 சனி பெயர்ச்சி, ராகு கேதுகள் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் தனவசிய யோகம்னு ஒரு யோகத்தை பற்றி பேச போகிறோம். நிறைய யோகங்கள் இருக்குது. கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு வரும்போது யோகங்கள் நிறைய வரும். அதுபடி பார்த்தோம்னா ராசிக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும். இப்போ உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராஜ யோகாதிபதி சனி பகவான் கூட சேர்ந்திருக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த சேர்க்கை நடந்திருக்கு. சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்கிறாங்க. 28/1/2024 சேர்ந்துட்டார். சனி பகவான் கூட சேர்ந்து சுக்கிரன் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து 6ஆம் இடத்துக்கு போய் உச்சம் அடைவார். ராகுவை சுபத்துவப்படுத்துவார். ஒரே நேரத்தில் சனி பகவானையும் ராகுவையும் சுக்கிரன் சுபத்துவப்படுத்துவார். ரெண்டு பாவகிரகங்களை சுபத்துவப்படுத்துறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது வந்து சனி பகவானை சுபத்துவப்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அதிர்ஷ்ட கட்டை தான், அதிர்ஷ்ட குறைவு தான். அவர் ராஜயோகாதிபதியாக இருந்தாலுமே 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து அதிர்ஷ்டத்தை குறைப்பார். இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து நல்லபடியாக இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. சோர்ந்து போய் இருந்தவங்களாம் இனிமேல் சுறுசுறுப்பாக தேனி மாதிரி நல்ல படாப்பட்டா இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் சேர்க்கை தனவசிய யோகம், அஷ்டலட்சுமி யோகம் சொல்லுவாங்க. சனி பகவான் கும்பராசியில் வந்து மூலத்திரிகோண ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அவர் கூட போய் சுக்கிரன் சேர்றது கூடுதல் சிறப்பு தான். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக குருவுக்கு கேந்திரமாக வராங்க. பொதுவாக இயற்கை சுபகிரகங்கள் தங்களுக்கு கேந்திரமாக வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாங்க. கும்ப சுக்கிரனும் ரிஷப குருவும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருந்து நல்ல விதமான பலன்களை செய்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சுக்கிரன், சனி பகவான் ஒரு சேர்க்கையில் இருக்கிறாங்க. புதன் 3ஆம் தேதி இன்றைக்கி ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 3/1/2025 இன்று ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் ராசிக்கு வேண்டிய சூரியன் கூட சேர்றாரு. புத ஆதித்ய யோகம் 11 கூடையும் கூட ராசிக்கு 9 12 கூடையும் சேருது. மிக அருமையான அமைப்பு. ரெண்டு விதமான யோகங்கள், புத ஆதித்ய யோகம், தனவசி யோகம் வந்து ராசிக்கு 3 5ஆம் இடத்துல நடக்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்குது. தைரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், சகாயம் கிடைக்கும், மற்றவங்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். மற்றவங்க வந்து உங்களை நல்லா உதவி பண்ணுவாங்க. அந்த உதவி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பிறருடைய உதவி வந்து உங்களுக்கு வருங்காலத்துக்கு வந்து வருங்கால வாழ்க்கை, அதாவது ஃபியூச்சருக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கும். அந்த அமைப்பை வந்து சூரியன் சிறப்பாக செய்வார். பொதுவாக 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது, உபசன ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார். சனி சுக்கிரன் அதுக்கு வந்து கூடுதல் சப்போர்ட் பண்ணுறாங்க. பொதுவாக இந்த சேர்க்கை வந்து உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீடு நிலம் வாங்குவதற்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். வருகின்ற காலகட்டங்கள், வருகின்ற மாதம் ஒரு 2 மாத காலம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கு வந்து ஜனவரி 3, ஜனவரி பிப்ரவரி 2 மாதமும் வந்து உங்களுக்கு வீடு நிலம் மனை இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். சொத்து வருமானம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சரியா நேர்களே, அபரிதமான லாபம் இருக்கும். அதனால் மனதில் ஒரு அமைதியும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க, மிகச் சிறப்பாக இருக்குது. 11 குடைவனும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி கூட சேர்ந்து 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறது கூட சிறப்பு. ஸோ 5 9 11 மகா தன யோகம். இந்த தனயோக அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்குது. ராசிக்கு 11 9 கூடையவர்கள் சேர்ந்து 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறது அருமையான அமைப்பு. சரியா நேர்களே, நல்லா இருக்கும். தகப்பன் வழி உறவு முறைகள் நல்லா இருக்கும். தகப்பன் வழி வேலை எடுத்து செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் தகப்பனாரோட கை ஓங்கி இருக்கும். தகப்பன் வந்து ஒரு அப்பாவனாலே ராஜா தான். ராஜா வந்து ஒரு மந்திரியுடைய மதிநுட்பத்தோடு இருப்பார். உங்கள் அப்பா வந்து நல்ல ஒரு ராஜதந்திரியாக, ஒரு நல்ல சிறந்த தலைவனாக குடும்பத்தில் லீடு பண்ணுவார். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசியில் சேர்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாகவே இருக்கிறது. கூடுதலாக வந்து உங்களுக்கு தொழில் பிரச்சனை சரியாகும். தொழில் எதனாச்சும் பிரச்சனை இருக்குது, எதிர்பார்த்து நடக்காமல் இருந்ததெல்லாம் அதெல்லாம் இந்த காலத்தில் வந்து நிவர்த்தி ஆயிரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு வந்து வருமானம் உயர்றதுக்கு கூடுதல் வாய்ப்பாக இருக்குது. சுருக்கமாக சொன்னோம்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் சனி நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த பலன்கள் கூடுதலாக இருக்கும். சுக்கிரன் சொகுசுவாளிக்கு சொந்தக்காரன், உங்கள் ராசிநாதன். அவர் வந்து நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு 3 8 மறையாமல் இருக்கணும். அதுபோக கடக சிம்மத்தில் சுக்கிரன் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து யோகா நாள்கள் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே, குருவுக்கு கேந்திரமாக வரலாம். இல்லைன்னா குருவுக்கு 2 5 9 11 சுக்கிரன் வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். உங்கள் ஜனன ஜாதகத்தை இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து நீங்கள் வந்து துலாம் ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா சுக்கிரனோட நிலைப்பாடை பார்க்கணும். சரியா? அவர் வந்து ராசி கட்டத்தில் லக்கணத்துக்கும் ராசிக்கும் மறைந்திருந்தால் கூட குருவுக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கணும். குருவுக்கு வந்து அவர் மறையாமல் இருக்கணும். குருவுக்கு வந்து 2 5 9 11 வந்து சுக்கிரன் வந்தாருன்னா நல்ல லாபம் இருக்கும். இவங்க வந்து மற்றவங்களுக்கு வேண்டியவர்களாக இருப்பாங்க. இவங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க, மற்றவங்க இவங்களை ரசிப்பாங்க. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், நல்ல லாபகரமாக இருப்பாங்க. ஆண் பெண் உறவு நல்லா இருக்கும். சரியா? குரு வந்து ஒரு ஆணை குறிக்கிற கிரகம், சுக்கிரன் ஒரு பெண்ணை குறிக்கிற கிரகம். இந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள ஒரு லாபஸ்தானத்தில் அமைஞ்சிருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. குருவுக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்லா பேசுவாங்க, நல்லபடியாக இருக்கும், நல்ல குடும்பத்தில் நல்ல இணக்கமாக இருப்பாங்க, கையில் காசு பணம் இருக்கும். 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும், ஆண் வாரிசு இருக்கும், ஆண் வாரிசால் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. 7ஆம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனும் குருவும் சமசப்தமாக பார்ப்பாங்க. பார்த்தாலுமே அந்த தசாபுத்தி காலத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் லக்கண ரீதியாக மாறுபடும். இருந்த போதிலும் நல்ல ஒரு யோகத்தை, நல்ல திருமண அமைப்பை கொடுக்கும்.
9ஆம் இடத்துலேருந்து அருமையான அமைப்பு. சரியா? குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள 9ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா அருமையான பலன்களை கொடுப்பாங்க. அந்த பாக்கியலட்சுமி யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து கேந்திரத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் ராகுவை சுபத்துவப்படுத்துவார். 6ஆம் இடத்துல உச்ச சுக்கிரனை போய் ராகுவை சுபத்துவப்படுத்த கூடுதல் சிறப்பு தான். இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். சுக்கிரன் பாவ கிரகங்கள் கூட அடுத்தடுத்து சேர்றாரு. உங்கள் ராசிநாதன் வந்து சனி என்ற பாவகிரகத்தினோடும் ராகு என்ற பாவகிரகத்துடன் கூட சேர்றதுனால கொஞ்சம் வீக் ஆவார். உள்ளதானே. இப்போ வந்து பாலில் தண்ணியை சேர்க்கலாம், தண்ணியில் பாலை சேர்க்கலாமா அப்படின்னம்னா பாலுடைய இயல்பு குறைஞ்சி போயிடும். தண்ணியுடன் சேர்கின்ற பால் வந்து தன்னுடைய இயல்பை குறைஞ்சிரும், அந்த பாலுடைய டென்சிட்டி குறையும். அதுபோல தான் ஒரு சுப கிரகம் வந்து பாவ கிரகத்தோடு சேரும்போது தன்னுடைய இயல்பை குறைக்கும். அந்த பாவகிரகத்தினுடைய கெடுபலங்களை குறைக்கும். சரியா? இப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் வந்து விசேஷத்தன்மை பெறுவார். அவருடைய கெடுபார்வை குறையும். அவர் உங்கள் ராசிக்கு இப்போ வந்து எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7 11 2 இதில் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். அடுத்து வருகின்ற காலத்தில் கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், பங்கு சந்தை நல்லாயிருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கும், சொந்த பந்தத்தால் ஒரு ஏற்றம் இருக்கும், நண்பர்களால் ஒரு சங்கல்பம் கிடைக்கும், நண்பர்களால் ஒரு சந்தோஷப்படுவீங்க, உதவி இருக்கும். 7 கூடிய செவ்வாயும் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச வக்கரை அடைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 11 கூடிய சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் ராசிக்கு 10 கூடியவன், கர்மஸ்தானாதிபதி. அவர் வந்து இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி திருவோண விரதம், வளர்பிறை திருவோண விரதம், சதுர்த்தி, நல்ல அமைப்பு தான். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுவும் வந்து கூடுதல் சிறப்பு தான் உங்களுக்கு. சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி அடுத்து வருகின்ற நாட்களில் ஒரு 25 நாட்களுக்கு நல்ல நிலைமையில் இருப்பார். குறைஞ்சது 20 நாட்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். எதுக்கு இப்போ சொல்ல வரேன்னா, ராசிக்கு 10 11 கூட வளர்க்குறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். சனி பகவான் 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் லாபம் நல்லாயிருக்கும், லாபம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சனி ஒரு விவசாய கிரகம், சிம்மத்தை பார்க்குறாரு. சூரியனும் 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறதுனால விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உரம் வச்சுருக்கிறவங்க, கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, அந்த இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ரசாயனம் சம்மந்தப்பட்டவங்க, உரம் சொல்லிட்டேன். அதுபோக வந்து கோதுமை சம்மந்தப்பட்ட கோதுமை சம்மந்தப்பட்ட காரியங்கள். இப்போ தமிழ்நாட்டில் கோதுமை பயிரிடுறாங்களான்னு தெரியல, நார்த்துலேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். கோதுமை வந்து பஞ்சாபில் தான் நிறைய விளையுது. இருந்தாலும் இங்கே வந்து நம்ம கோதுமையை வந்து அதை வச்சு ப்ராடக்ட் பண்ணுறோம். சப்பாத்தி, ஃப்ளவர் மில்லாம் இருக்குது. அந்த ஃப்ளவர் மில் வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சப்பாத்தி கடை, புரோட்டா கடை, அதுபோல் பேக்கரி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மைதா கோதுமையிலிருந்து பலகாரம் பண்ணுறவங்க, ரொட்டி பிஸ்கட் செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக அணுசக்தி, சூரிய மின்சாரம், காற்றாலை மின்சாரம், எனர்ஜி, பவர் ஜேசன், டர்பன் ஜெனரேட்டர், இப்படி நிறையா சொல்லிட்டு போகலாம். சூரியன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சிம்மத்தை பார்க்குறாரு. அரசியல்வாதிகளுக்கு அருமையான அமைப்பு. சனி பகவானும் ஒரு ஆளுமை உண்டான கிரகம்தான். சுக்கிரங்கோட சேர்ந்து அவர் சிம்மத்தை பார்க்குறதுனால அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும், அரசாங்க ஊழியர்களுக்கும் நல்லாயிருக்கும், அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க, விஏஓ வேலை பார்க்குறவங்க, கார்ப்பரேஷன் வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, பேரூராட்சி, முனிசிபாலிட்டி, இதில் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் வேலை பார்க்குற பெண்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். துப்புரவுத்துறையில் இருக்கிற பெண்களுக்கும் நல்லா இருக்கும். கூடுதலாக சிம்மம் அரசியல்வாதியை சொல்லிட்டேன். இப்படி நிறைய ஒரு ஆளுமை அதிகாரமுள்ள பதவியில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு கூலி வேலைக்காரங்களை குறிக்கிற கிரகம். அதனால் அரசாங்கத்தில் வந்து அந்த கடைமட்ட ஊழியர் இருக்காங்களா அவங்களுக்கு நல்லாயிருக்கும், கூடுதல் சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகளை காட்டிலும் கடைமட்ட நிலையில் இருக்கிறவங்க, கடைநிலை ஊழியர்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து உல்லாச வாழ்க்கையை கொடுப்பார். எங்கேனாச்சும் பிக்னிக் போயிட்டு வருவீங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எங்கேனாச்சும் போயிட்டு வரலாம். அடுத்தடுத்து லீவ் வருது, பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாம் நிறைய வருது. அதை முன்னிட்டு எங்கேனாச்சும் இன்ப சுற்றுலா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். வாய்ப்பு வசதிகள் கூடுதலாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்து கிடைக்கும். ஏற்கனவே சொன்னேன். தாய் வழி சிறப்பு இருக்கும். தாயால் பெருமைப்படுவீங்க. தாய் வழி உறவு நல்லதாக பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை கேளிக்கை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயலிசை நாடகம், ஆடல் பாடல், கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உலக விஷய ஞானம் இருக்கும். 4 இடத்துக்கு போவீங்க. சில பேர் வந்து ஆல் இண்டியா டூர் கூட போகலாம். 4 இடத்துக்கு போயிட்டு பலவிதமான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சிக்கனம் இக்கணம் தேவை அப்படின்னு சொன்ன மாதிரி சேமிப்பு இருக்கும். சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து தனவசி யோகத்தை கொடுக்கறதுனால தனம் கையில் அதிகமாக இருக்கிறதுனால சேமிப்பீங்க. சேமிப்புக்கு உண்டான முகாந்திரம் இருக்கும். அதுக்கு உண்டான மனநிலையும் இருக்கும். விஷய ஞானமும் இருக்கும். சில பேர் மந்திர சித்தியும் கை கொடுக்கும். மந்திர சித்திங்கிறது என்ன? அந்த இறை வழிபாடெல்லாம் அடுத்த நாளைக்கு போகிறது. மந்திர சித்தி படித்தவர்கள், அந்த வேத மந்திரம் சொல்கிறவங்க, வெத்த நல்ல முறையில் அதை பயன்படுத்திக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. தாயால் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். அம்மாவால் அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கும். உங்களோட தாய் வந்து உங்களுக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. லாபமும் இருக்கும். திருமண பிராப்தி உண்டு. இந்த மார்கழி மாதம் முடிய போகுது. இன்னும் ஒரு 10-12 நாளில் முடிஞ்சு போயிடும். அடுத்து தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் அனுத்து அனுத்து பாருங்கள். துலாம் ராசியில் இருக்கிறவங்களாம், திருமண வயதில் இருக்கிறவங்களாம் டக்கு டக்குன்னு பாருங்கள், நல்ல விதமாக இருக்கும். 7ஆம் இடத்துக்கு சுப தொடர்பு வர்றதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே காலகட்டத்தில் வந்து திருமணமாகி இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இணக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோக ஆண்களுக்கு போட்டி பந்தயம் இதில் பரிசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சில பேர் கலந்துக்கிறாங்க. போட்டி பந்தயத்தில் ஈடுபடுறவங்களும் இருக்கிறானுங்க. அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி சில காம்படிஷன் இருக்கும். அதில் கலந்துக்கிட்டவங்களும் நல்லாயிருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து வந்து கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. பெண்கள் நேசனாக இருப்பீங்க. பெண்களுக்கு பிரியமானவராக இருப்பீங்க. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. திடீர் யோகமும் இருக்கும். படித்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பாராட்டப்படுகிறது. கல்வி சம்மந்தப்பட்ட அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். மந்திர தந்திரமாக இருப்பாங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி எதுவுமே வந்து ஒரு நுட்பமாக, அறிவுபூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக இருப்பீங்க. அதை வந்து கிரகங்கள் நல்லா செய்யும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து சூரியன் தை 1ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கலாம். ஒரு பாவ கிரகம் ஒரு கேந்திரத்தில் இருக்கலாம். தான் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் மறைவார். இருந்த போதிலும் அவர் சில பலன்களை கொடுப்பார். 11 கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறனால ஆதிபத்திய விஷயத்தை நல்லபடியாக செய்வார். நல்லா தான் இருக்குது. அடுத்த சூரிய பயிற்சியும் நல்லா தான் இருக்குது. சுக்கிரனும் நல்ல நிலைமையில தான் போகிறாரு. இருந்த போதிலும் சுக்கிரன் சனி ராகு என்ற பாவ கிரகங்களோட அடுத்தடுத்து சேர்றதுனால ராசிநாதன் கொஞ்சம் வீக் அடைவார். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சரியா நேர்களே? வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 வீட்டில் மகாலட்சுமி கும்பிடுங்க. பெண்களுக்கு உதவி பண்ணுங்க. பெண்களுக்கு எதனாச்சும் நகை நட்டு புடவைகள் வாங்கி கொடுங்க. நகையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, தங்கத்துக்கிட்டலாம் போக முடியல, அந்த அளவுக்கு விலையெல்லாம் ஏறிப்போச்சு. ஏதோ துணிமணி புடவையெல்லாம் வாங்கி கொடுங்க. பெண்களுக்கு வேண்டியதை செய்யுங்க. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் கெட்டு போனார்னா எப்படி சார் அப்படின்னா, லக்கணத்துக்கு 3 8 மறையக்கூடாது. கடகம் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதே போல் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. இந்த ராசியில் சுக்கிரன் இல்லாமல் இருந்தாருன்னா அந்த ஜாதகம் யோகமான ஜாதகம். அதுபோக சுக்கிரன் வந்து ராகு கூடயோ அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது. செவ்வாய் கூடயும் சேர்ந்து இருக்கக்கூடாது. ராகு, அமாவாசை சந்திரன், செவ்வாய் இவங்க கூட சுக்கிரன் சேராமல் இருந்தாருன்னா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். சுக்கிரன் பொதுவாக தனித்து இருக்கணும். சரியா? சூரியன் கூடயும் சேரக்கூடாது, தனித்து இருக்கணும். சனி பகவான் கூட சேரலாம், சனி புதன் கூட சேரலாம். ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே சூரியனுக்கு வேண்டிய கிரகங்கள். சூரியனை டிஸ்டர்ப் பண்ணாது. அந்த கூட்டணி வந்து நல்லாயிருக்கும். கிரகங்கள் கூட்டணி போட்டாலுமே சேர்க்கை ஆனாலுமே நண்பர்கள் சேர்ந்துக்கிட்டால் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ சனியும் சுக்கிரனும் சேர்றது நல்ல அமைப்பு தான். சூரியனும் சனியும் சுக்கிரனும் சேர்ந்துட்டாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படாது. சூரியன் சுபத்துவம் ஆயிடுவார், சுக்கிரனை கெடுத்துருவார், உறவாடி கெடுத்துருவார். சுக்கிரன்கிட்ட உள்ள அந்த இயல்பு தன்மையெல்லாம் எடுத்துருவார். நல்ல விதமான எடுத்து சூரியன் நல்ல நிலைமைக்கு ஏறுவார். அதனால் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்க கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாக துலாம் ராசி நேயர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கணாதிபதினு ஒருத்தர் இருப்பார், அவரையும் பாருங்கள். அதுபோக ராசிநாதன் சுக்கிரனையும் பாருங்கள். லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அதுபோக லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் தங்களுக்குள்ளே 6 8 மறையக்கூடாது. அவங்களுக்குள்ள ஒரு உறவு தொடர்பில் இருந்தாங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்ல ஜாதகம், இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம். இதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ வச்சுருக்கிறேன், அதுக்கு நான் போடுறேன். துலாம் ராசியில் 3 நட்சத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் லக்கண ரீதியாக எப்படி இருப்பீங்க, எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம், அவங்களுக்கு எந்தெந்த தொழில் கிடைக்கும், எந்தெந்த தொழிலில் நாட்டம் இருக்கும், எதில் வந்து முன்னேற்றம் இருக்கும், இதெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். 2 ராசிக்கு போட்டிருக்கிறேன், தனுசுக்கும் போட்டிருக்கிறேன், சிம்மத்துக்கும் போட்டிருக்கிறேன். துலாம் ராசிக்கு அடுத்து வருகின்ற காலத்தில் போடுறேன். அதுபோக தசாபுத்தியை எடுத்து வச்சுருக்கிறேன். புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, இந்த 3 திசைக்கும் பலாபலங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தடுத்து போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க. இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும், ஒரு 10 to 15 days ஆகும், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இப்போ ராசிக்கு வந்து குரு 8ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடாது, இருந்தாலும் வக்கரம் அடைஞ்சிருக்கு, நல்ல அமைப்பு தான். குரு 3 6 குடைவன் வந்து 10 குடைவன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. நல்லா இருக்கும். உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க நல்லா இருப்பீங்க. சரியான நேரில் உத்வேகமாக இருப்பீங்க. 3ஆம் இடமும் வலுப்பட்டிருக்கு புத ஆதித்ய யோகத்தில். அதனால் உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்களுக்கு உகந்த காலமாக இருக்குது. எல்லாமே கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. இதே நிலைமை தான் அப்படியே தொடரும். இருந்த போதிலும் மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. சுக்கிர ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. சரியா நேரில் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறாரு. உச்ச வீட்டுக்கு போனாலுமே அவர் வந்து ராகு என்ற ஒரு சர்ப்ப கிரகத்தோடு சேர்றதுனால மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். சரியா? தமிழ்நாட்டில் சென்ட்ரலில் தான் இருக்குது திருச்சி. ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும். குறிப்பாக ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க, துலாம் ராசியில் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க போயிட்டு வர்றது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் போயிட்டு பிறந்தவங்களும் போகலாம். மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களும் போயிட்டு வரலாம். சவுத் சைடில் வந்து ஸ்தலம் இருக்குது, சுக்கிரனுக்கு ஸ்தலம் இருக்குது. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க அங்கே போகலாம். ஒரு தடவை போயிட்டு வாங்க. சரியா? இந்த பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாம் வருதில்ல, ஒரு நாள் போயிட்டு வாங்க. நவ கைலாசம் இருக்குது. அங்கே வந்து சிவனுடைய கோயில் தான். நவ கைலாசத்தில் வந்து சிவபெருமானோட ஆலயம் இருக்கும். அங்கே சுக்கிரனுக்கும் நவக்கிரகங்கள் சந்நிதி இருக்கும், போய் கும்பிட்டு வரலாம். சேர்ந்த மங்கலம். சரியா? சுக்கிரனுக்கு வந்து சேர்ந்த மங்கலம், நவ கைலாசத்தில் சேர்ந்த மங்கலம்னு இடம் இருக்குது. தாமிரபரணி ஆற்றை ஒட்டி இருக்கும். அடுத்து நவ திருப்பதி, அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி தான் இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தை சுற்றி இந்த கோயில்கள் இருக்குது. நவ திருப்பதியும் நவ கைலாசமும் இருக்குது. அதில் நவ திருப்பதி பெருமாளுடைய ஸ்தலம். அங்கே பெருமாள் தான் வந்து மூலஸ்தானமாக இருப்பார். அங்கே வந்து நவக்கிரகங்கள் வழிபாடு இருக்காது. பெருமாளே வந்து கிரகத்துடைய அனுக்கிரகத்தை கொடுப்பார். தென் திருப்போரை. சரியா? 2 இடம். நவ கைலாசத்தில் வந்து சேர்ந்த மங்கலம், நவ திருப்பதியில் வந்து தென் திருப்போரை. இந்த இடத்துக்கும் நீங்கள் போகலாம். கஞ்சனூரும் போகலாம். டெல்டா மாவட்டத்தில் இருக்க கஞ்சனூருக்கு போனாலும் சுக்கிர ஸ்தலம் தான். ஸோ 4 இடம் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு நான். ஸ்ரீரங்கம், கஞ்சனூர், தென் திருப்போரை, சேர்ந்த மங்கலம். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். லாப நஷ்டத்தையும் சொல்லியிருக்கிறேன், சாதக பாதங்களும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 1 8 கூடையவன். அவர் கொஞ்சம் பாவகரங்களை கூட சேர்ந்து இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. தூரதேச தொடர்பில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க.
எதையுமே வந்து முன் யோசனை இல்லாமல் செய்யாதீங்க. பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்நிய பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்பின் அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்டையும் அளவாக இருங்க. சரியா? பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட அளவாக இருங்க, ஆண்களும் பெண்கள்கிட்ட அளவாக இருக்கணும். ஏன்னா குருவும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அது வந்து பெண்களுக்கு நல்லா இல்லை. குரு எப்போல்லாம் 8ஆம் இடத்துல மறைகிறாரோ அப்போ வந்து பெண்களுக்கு வந்து சில பிரச்சனை இருக்கும். அந்த ராசி சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு குரு ஒரு ஆண்மையை கொடுக்குற கிரகம். ஒரு ஜனன ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் குருவை வச்சு சொல்லிடலாம் அந்த ஆண் இப்படிப்பட்டவனாக இருப்பான்னு. அது மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனை வச்சு அந்த பெண் எப்படி இருப்பான்னு சொல்லிடலாம். அப்பேற்பட்ட சுக்கிரனும் குருவும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருந்தாலுமே குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, வக்ரகதியில் இருக்கிறாரு. சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறார். பாவகிரக சகவாசம் பெற்றிருக்கிறதுனால பெண்கள் அந்நிய ஆண்கள்கிட்டிலும் ஆண்கள் விஷயத்திலும் ஆண்கள் அந்நிய பெண்கள் விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்கணும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.